ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மூன்றாவது ஒரு நாள் போட்டியை இந்தியன் அணி வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் இந்த தொடரையும் வெற்றி பெற்று ஒரு சூப்பரான ஒரு சாதனையை செஞ்சிருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த மேட்ச்லாம் முடிஞ்சிட்ட பிறகு நியூசிலாந்து அணியோட கேப்டன் வந்து Kane Williamson வந்து பேசியிருக்காரு. அவர் ரொம்பவே மன உளைச்சலாக மன ரீதியாக வந்து அவர் பாதிக்கப்பட்ட மாதிரி தான் பேசினார். ஏன்னாக்கா எத்தனைக்கும் வந்து ஒரு குட் சைடு, அதாவது ஸ்ரீலங்கன் அணிக்கிட்ட வந்து ஒரு சூப்பரான வெற்றிகளை பெற்று வந்து இப்போ இந்தியன் அணிக்கிட்ட வந்து தோக்கும் போது அது மிகப்பெரிய ஒரு வலியை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இன்னும் குறுகிய காலகட்டமே உலகக்கோப்பைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக உண்மையிலேயே ப்ரெஷர் வில்லியம்சன் மேலே இருக்கும். அந்த நேரத்தில் வந்து வில்லியம்சன் என்ன பேசியிருந்தாருன்னா, ஒரு தரமான ஒரு சிறப்பான ஒரு அணி நிறைய பாடங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போட்டியிலையும் நாங்கள் வந்து அடுத்த போட்டிக்கு வந்து தயாராகிறதுக்கெல்லாம் வந்து தவறுகளை வந்து திருத்திக்கணும்னு நினைக்கிறோம். பட் அதே தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்கிறோம். இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இன்னும் நாங்கள் ஒயிட் பாலில் வந்து நிறையவே இன்னும் நாங்கள் மாற்ற வேண்டியதாக இருக்குது. இன்னும் நிறைய வந்து எங்களுடைய பிளேயர்கள் வந்து தங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்தால்தான் எங்களுடைய அணியை வந்து நல்ல ஒரு சைடாக மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே வந்து ரோஸ் டெய்லரும் அதுக்கப்புறம் லத்தாமோட பார்ட்னர்ஷிப் வந்து உண்மையிலே அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. ஒருவேளை வந்து கண்டிப்பாக அவங்களோட ஓப்பனிங் விக்கெட்லாம் வந்து சரியான முறையில் விளையாடி இருந்தாங்கன்னாக்கா கண்டிப்பாக நல்ல ஸ்கோர் எடுத்துகிட்டு போயிருப்போம். பட் வந்து சீக்கிரமான விக்கெட்கள் வந்து விழுந்ததுனால கண்டிப்பாக பின்னாடி விளையாடுறவங்களுக்கு நிறையவே ப்ரெஷர் ஏற்படுத்திச்சு. எனக்கு பொறுத்த வரைக்கும் வந்து இதனால தான் இந்த மேட்சை வந்து தோக்கத்துக்கான வாய்ப்புகளாக வந்து சொல்லியிருக்காரு. ஒரு த உண்மையிலே ஒரு இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் மிக சூப்பரான ஒரு டீம். அந்த அணிக்கிட்ட தோல்வி மட்டும் இல்லாமல் பல பாடங்களை இந்த போட்டிகள் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குன்ற மாதிரி வில்லியம்சன் சொல்லியிருக்காரு. என்னதான் சொன்னாலும் இந்த தொடரை இழந்த பிறகு இன்னும் வரலாறுகள் மாற போகிறது கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணி இந்த முறை தங்களுடைய வரலாற்றை மாற்றி ஒரு சூப்பரான தரமான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நான் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.